துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை. நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார், என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவருடைய கிருபையினால நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள், என்னிடத்தில் கேள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அங்கங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் அல்லவா? பதவியில் இருக்கவங்ககிட்டையும் பணம் பலம் படைத்தவங்ககிட்டையும் ஆள் பலம் படைத்தவங்ககிட்டையும் அதிகார பலம் படைத்தவர்களிடத்திலையும் போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் நம்முடைய காரியங்களை, நமக்கு ஆக வேண்டிய காரியங்களை. அப்படித்தானே? என் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் கேள் அப்படின்னு சொல்றார். யாராவது சொல்ல முடியுமா அப்படி? என்னிடத்துல கேள். இன்றைக்கு நம்ம ஒரு மனிதனிடத்துல ஒரு உதவியை கேட்டு நம்ம போவோமேயானால் அந்த மனிதர் நம்மை இன்முகத்தோடு வரவேற்கிற நபராக இருக்க மாட்டாங்க. எதுக்குடா வர்றாங்க, கேட்கறதுக்கு வர்றாங்களே, உதவி கேட்க வர்றாங்களே, இப்படி தான் மனிதனுடைய சுபாவங்கள் இருக்கும். ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவரே சொல்றார், உங்களை கூப்பிடுறார், என்னிடத்தில் கேள் என்று சொல்லுகிறார். என்னிடத்தில் கேள் என்று சொல்லுகிற இந்த ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்கள். எந்த ஒரு மனிதனும் சொல்லாத ஒரு காரியம், என்னிடத்தில் எதுனாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு எல்லாம் உதவி செய்வேன் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? பேருக்கு தான் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது அவங்ககிட்ட போய் நிற்கும் பொழுது அவங்க அதை செய்ய மாட்டாங்க. எனக்கு அருமையான தெய்வஜனமே, நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் கேள். எதை என்னிடத்தில் கேள் என்று சொல்லுகிறார்? நீ விரும்புகிறதை, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று சொல்லுகிறார்.
இன்றைக்கு நம்மகிட்ட வந்து யாராவது ஒன்று ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா, என்கிட்ட சில பேர் சொல்லுவாங்க, இது செய்வீங்களா, நான் ஒன்று கேட்க போகிறேன் செய்வீங்களா அப்படின்ட்டு இப்படியே சொல்லுவாங்க. என்னதுன்னு நீங்கள் சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சால் செய்வேன், இப்படி தான் நான் சொல்லுவேன். என்னால் முடிஞ்சால் செய்வேன். ஸோ அதுக்கு முன்னாலே நீங்கள் செய்வீங்களா செய்வீங்களா, ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா ஹெல்ப் பண்ணுவீங்களான்னு நிறைய பேர் கேட்பாங்க. நான் அவங்ககிட்டலாம் சொல்கிறது தான், என்னால் முடியும்னா தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படி சொல்லலை. என்னால் முடிஞ்சால் உனக்கு செய்வேன், நீ என்னிடத்தில் கேள் என்று சொல்லலை. ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நான் விரும்புகிறதை நீ கேள் என்று சொல்லலை, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள். பாருங்க, யாராலையும் சொல்ல முடியாது. நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று சொன்னால் அது செய்ய முடியாது. நான் கொடுக்க நினைக்கிறதை நீ என்னிடத்தில் கேள் என்று சொன்னால் மனிதன் செய்ய முடியும். ஆனால் என் ஆண்டவர் சொல்றாரு, நீ எதை விரும்புகிறாயோ அதை என்னிடத்தில் கேள். நம் விருப்பத்தை அவர் நிறைவேற்றுகிற தேவனாயிருக்கிறார். யாரெல்லாம் நீங்க என்னதை விரும்புறீங்களோ அதை தேவனிடத்தில் கேட்டால் அதை செய்வார். எனக்கு அருமையான தேவஜனமே, நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ளவர், சகலத்தையும் படைத்தவர், அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த ஆண்டவர். அப்படிப்பட்ட உன்னதமான ஆண்டவர் வெள்ளியும் என்னுடையது பொன்னும் என்னுடையது என்று சொல்லுகிறார். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படின்னு சொல்ற அந்த ஆண்டவர் தான் சொல்றாரு, நீ என்னதை விரும்புகிறாயோ அதை என்னிடத்தில் கேள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படின்னா அவரிடத்துல நம்ம கேட்டால் அவரிடத்துல கேட்டால் அதை அவர் நமக்கு தருவார். நாம நீங்க எதை விரும்புகிறோமோ அதை அவரிடத்துல கேட்கலாம். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ ஜனமே, அன்றைக்கு இந்த வார்த்தை சாலமோனை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, நீ விரும்புகிறதை. அந்த நீ யார் என்றால் சாலமோனை குறித்து சொல்லப்படுகிறது, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள். இன்றைக்கு அந்த நீ யாரை குறிக்கிறது என்று சொல்லுவோமையானால், எல்லாரையும் பார்த்து ஆண்டவர் அப்படி சொல்ல மாட்டார். நீ விரும்புகிறதை என்னிடத்துல கேளுன்னு சொல்லி எல்லார்ட்டையும் சொல்ல மாட்டார். யாருக்கு சொன்னார்? சாலமோனுக்கு சொன்னார். ஏன் சாலமோனுக்கு சொன்னார்? சாலமோன் ஏதோ ஒன்றை செய்திருக்கிறான், அதனால தான் கர்த்தர் சாலமோனை பார்த்து சொல்லுகிறார், நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள். அப்படின்னா சாலமோன் எதை செய்தாரோ அதை நீங்களும் நானும் இன்றைக்கு செய்தால் கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று சொல்லுவார். அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்வார் போது, அன்று ராத்திரியிலே அன்று ராத்திரியிலே, எல்லா ராத்திரியிலையும் கர்த்தர் சாலமோனிடத்தில் நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று சொல்லல. அன்று ராத்திரியிலே பர்டிகுலரா ஒரு இரவை சுட்டி காட்டுகிறதை பார்க்கிறோம். ராத்திரியிலே அப்படின்னு சொல்லி வசனம் போடல. ராத்திரியிலே கர்த்தர் சாலமோனை நோக்கி நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று சொல்லல. அன்று ராத்திரியிலே, ஒரு குறிப்பிட்ட இரவிலே, ஒரு குறிப்பிட்ட நாளின் இரவிலே கர்த்தர் சாலமோனிடத்தில் கேட்டார். அப்படின்னா அன்று ராத்திரி என்று சொல்லப்படுகிற அந்த ராத்திரி ஒரு வித்தியாசமான ஒரு ராத்திரி. ஏதோ வழக்கத்துக்கு மாறாக சாலமோன் ஏதோ ஒன்றை அன்று பகலிலே செய்திருக்கிறான், அதனால அன்று ராத்திரி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன என்று சொல்லி பார்த்தோமேயானால் ஆறாம் வசனத்தில் சாலமோன் செய்த காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே சாலமோன் ஆசரிப்பு கூடாரத்திற்கு முன்பாக கர்த்தரின் சந்நிதியில் இருக்கிற வெண்கல பலிபீடத்தின் மேல் ஆயிரம் சர்வாங்க தகன பலிகளை பலியிட்டான். என்றைக்கு சாலமோன் ஆயிரம் சர்வாங்க தகன பலியை பலியிட்டானோ அன்று ராத்திரியில் ஆயிரம் சர்வாங்க தகன பலியை பலிபீ பலிபீடத்தில் செலுத்தின அந்த ராத்திரியிலே. அப்படின்னா எல்லா ராத்திரியிலையும் கர்த்தர் சாலமோன்ட்ட நீ விரும்புறது என்னிடத்துல கேளு என்று சொல்லல, அன்று ராத்திரியிலே என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. அந்த எந்த ராத்திரினா என்றைக்கு ஆயிரம் பலிகளை கர்த்தருக்கு செலுத்தினானோ அந்த ராத்திரியில கர்த்தர் கேட்டார், நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேளு என்று சொல்லி. எனக்கு அருமையான தேவஜனமே, அப்படின்னா நீங்களும் நானும் ஆண்டவருக்கு பலி செலுத்த வேண்டும். சாலமோன் எத்தனை பலி செலுத்தினானா? ஆயிரம் சர்வாங்க தகன பலி. இன்னைக்கு நீங்களும் நானும் கர்த்தருக்கு பலி செலுத்த கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஆயிரம் பலி, ஸ்தோத்திர பலி. அன்றைக்கு பலிகளை செலுத்தினாங்கள், இன்றைக்கு உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலியை கர்த்தர் உங்களிடத்தில் என்னிடத்தில் எதிர்பார்க்கிறார். யாரெல்லாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்துறீங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு கர்த்தர் கேட்பார், நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று சொல்லி. சும்மா எல்லார்ட்டையும் நீ விரும்புறதை என்னிடத்துல கேள் என்று கர்த்தர் சொல்ல மாட்டார். நீங்க ஸ்தோத்திர பலி செலுத்துகிற பிள்ளையாக இருக்கிறீங்களா? கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிற பிள்ளையாக இருப்பீர்களா? நீங்க பகல்ல இன்னைக்கு கர்த்தருக்கு நிறைய ஸ்தோத்திரங்களை செலுத்தி பாருங்கள். உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை கர்த்தருக்கு செலுத்தி பாருங்கள். கர்த்தர் உங்களிடத்துல கேட்பார், நீ விரும்புறதை என்னிடத்துல கேள். அப்போ நம்ம தேவைய விருப்பத்தை சொன்னா கர்த்தர் நிறைவேற்றுவார். அவர் கேட்காத பட்சத்தில் ஆண்டவரே எனக்கு அதை செய்யுங்க, ஏசப்பா எனக்கு இதை செய்யுங்க, எனக்கு இதை செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லி கேட்டு கேட்டு நம்முடைய வாழ்க்கையில் பெறாமல் இருக்கிறோம் அல்லவா? ஏன் ஏன் ஜெபம் கேட்க விடலை? நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி தான் பார்க்க, ஆண்டவர் இடத்துல கேட்டு கேட்டு பார்க்க ஒன்றும் நடக்கலை. ஏன் நடக்கலை?
சும்மா கேட்ட எல்லாருக்கும் கொடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவர் அல்ல. நீங்கள் விரும்புகிறது என்னிடத்துல கேள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய பலிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் நீங்க கேட்காத கர்த்தர் கொடுப்பார். பலி செலுத்தாம, கர்த்தருக்கு துதி ஸ்தோத்திரங்களை செலுத்தாம அவரிடத்திலிருந்து எதையும் நீங்க பெற்றுக்கொள்ள முடியாது. ஆலயத்துக்கு போகலாம், வேத வாசிக்கலாம், கடமைக்காக ஜெபிக்கலாம். ஆனால் நீங்கள் ஸ்தோத்திர பலி கர்த்தருக்கு செலுத்தி பாருங்கள், கர்த்தர் நீங்கள் விரும்புகிறதை உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு காரியத்தை கர்த்தர் கற்று தந்திருக்கிறார். நீ விரும்புகிறதை என்னிடத்துல கேளு என்று கர்த்தர் உங்களை என்னை பார்த்து சொல்லணும்னா, நீங்க பகல் வேளையில கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலி, நன்றி பலி செலுத்துகிற பிள்ளைகளாக உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களிடத்துல கேட்பார். நீங்க உங்க விருப்பத்தை சொல்லுங்க, அவர் உங்களுக்கு அதை நிறைவேற்றி முடிப்பார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலேயும் கூட தகப்பனே, நீ விரும்புகிற இடத்துல கேள் என்ற ஒரு வார்த்தை எனக்கு எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. அப்பா, எங்களுடைய வாழ்க்கையில நிறைய விருப்பங்கள் இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, பிள்ளையுடைய வாழ்க்கையில நிறைய ஏக்கங்கள் இருக்கிறது. அந்த விருப்பத்தை எல்லாம் ஆண்டவரே உம்மிடத்துல கேட்டு நிறைவேற்றப்பட வேண்டுமானால் ஸ்தோத்திர பலி செலுத்துகிற பிள்ளைகளாக எங்களை மாற்றும்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்டு யார் யாரெல்லாம் இன்றைக்கு பகல் பொழுது முழுவதுமாக உமக்கு ஸ்தோத்திரங்களையும் பலிகளையும் செலுத்தி கொண்டிருக்கிறார்களோ, துதிகளையும் ஸ்தோத்திரங்களை தம்முடைய நாவிலால உதட்டினால பிள்ளைகள் உமக்கு செலுத்துகிறாங்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ராத்திரியில நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று சொல்லி பிள்ளைகள் விருப்பத்தை நீர் நிறைவேற்ற போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகள் விரும்புகிற சுகத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே. பிள்ளைகள் விரும்புகிற ஆரோக்கியத்தை கட்டளையிடுங்க. பிள்ளைகள் விரும்புகிற பொருளாதார நிறைவை கட்டளையிடுங்க. பிள்ளைகள் விரும்புகிற பிரச்சனைகளில் இருந்து ஒரு மாற்றத்தை கொடுங்க ஆண்டவரே. பிள்ளைகள் விரும்புகிற வேலை வாய்ப்பை கொடுங்க. பிள்ளைகள் விரும்புகிற எதிர்கால வாழ்க்கையை ஆசீர்வதித்து கொடுங்க. பிள்ளைகள் விரும்புகிற கற்பத்தின் கனியை கொடுங்க ஆண்டவரே. எதை எதை பிள்ளைகள் விரும்புகிறார்களோ, எதை எதை விருப்பத்தோடு உம்முடைய சமூகத்தில் கேட்கிறாங்களோ அதை பிள்ளைகளுக்கு நீர் வாய்க்க பண்ணுவீராக. உம்முடைய நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு துதி ஸ்தோத்திர பலி செலுத்த உங்களை நீங்க மாற்றிக்கொள்ளுங்கள், ஆயத்தப்படுங்கள். கர்த்தர் உங்கள் விருப்பத்தை உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே, எனக்கெல்லாம் அவர்தானே.